செத்தொழிந்தான், செத்தொழிந்தான், EVKS இளங்கோவன் செத்தொழிந்தான். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், தமிழர்கள் நாங்கள் கொண்டாடுவோம். மங்கள ஓசை, மங்கள ஓசை, மங்கள ஓசை, மங்கள ஓசை.
மிக நெருக்கமான அன்பு வைத்து மரியாதையும் அவர் ஐயா EVKS இளங்கோவன் மீது வைத்திருந்தேன்.
EVKS இளங்கோவன் வென்று அவரே சொல்றார், கடைசி காலத்துல இருக்கிறேன்.
இறந்து போயிட்டாருன்னா இன்னொரு இடைத்தேர்தல் அந்த கட்சிக்கு தேவையா? அதிமுக வேட்பாளர் 71 வயசா, அவர் இறந்து போயிட்டாருன்னா மீண்டும் ஒரு இடைத்தேர்தலுக்கு தேவையா?
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ EVKS இளங்கோவன் அவர்கள் மரணமடைந்த பிறகு எல்லாருமே தமிழ்நாட்டில் அவருக்கு இரங்கல் செய்தி போட்டுட்டு இருந்தாங்க. கவலையில சோகத்தில் இருந்தாங்க. அரசியல் கட்சி தலைவர்களும் அவர்களுக்கு வந்து இரங்கல் செய்தியை வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு கூட்டம் மட்டும் என்ன பண்ணுது அப்படின்னா, EVKS இளங்கோவனுடைய அந்த மரணத்தை கொண்டாடி தீக்குறான். சமூக வலைதளம் முழுவதும் நீங்க போய் பாத்தீங்கன்னா EVKS இளங்கோவனுடைய அந்த புகைப்படத்தை போட்டு ஒரு ஈனப்பைய தொலைஞ்சிட்டான், அதாவது எங்களுக்கு துரோகம் பண்ண ஒருத்தவன் தொலைஞ்சு போயிட்டான், எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு வந்து சமூக வலைதளத்துல பதிவு பண்றான். எக்ஸ் தளத்துல நீங்க போய் பாத்தீங்கன்னா என்னென்னலாம் போடுறான்னா, இருக்கிறதுலே ட்ரெண்டிங்கான சந்தோஷமான அந்த பாடல்களை எல்லாம் போட்டு நாங்க கொண்டாடுறோம், EVKS இளங்கோவனுடைய இறப்பை வந்து நாங்க கொண்டாடுறோம், தெருக்கல்ல வெடி வெடிச்சு கொண்டாடுறாங்க. அதாவது எப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர்லாம் பதிவு பண்ணியிருக்கான். அதாவது நான் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் இறந்துட்டாருன்னு சொன்னோன்னே வருத்தம் அடைஞ்சேன், ஆழ்ந்த இரங்கல்னு போட போனேன், அது EVKS இளங்கோவன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நான் வந்து அந்த பதிவே நான் போடல, சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒருத்த மட்டும் இல்ல, நிறைய பேர் இதே மாதிரியான செய்திகளை போட்டிருக்கான். சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய யாரோ ஒரு சில பேர் இப்படி பண்றாங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் கிடையாது. ஒட்டு மொத்தத்துல ஒரு 80% பேர் எக்ஸ் தளத்துல ஆக்டிவா இருக்கக்கூடிய 80% பேர் நபர்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா EVKS இளங்கோவனுடைய அந்த இறப்பை கொண்டாடிக்கிட்டு இருக்கான். சரி, எதற்காக இப்படி இவங்க கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கு அவங்க சைடு சொல்லக்கூடிய காரணம், எங்கள் தலைவர் பிரபாகரனுடைய பையன் அவர்கள் இறக்கும் போது அந்த இறப்பை வந்து சந்தோஷம் அடைகிறேன் அப்படின்னு EVKS இளங்கோவன் சொன்னாரு, கொச்சப்படுத்தினாரு. அதனாலதான் நாங்க EVKS இளங்கோவனுடைய இறப்பை நாங்க வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு மங்கள இசை போல அவருடைய இறப்பு செய்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்றாங்க. இப்ப உங்கள்ட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்போம். EVKS இளங்கோவனுக்கு ஒரு நியாயம், சீமானுடைய மாமனார் காளிமுத்துக்கு ஒரு நியாயமா? சீமானுடைய மாமனார் காளிமுத்து இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணாரு? விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரனை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சிறையில தள்ளணும், அதுக்கு மேலேயுமே கொண்டு அவருக்கு என்ன செய்ய ஒரு படி மேலெல்லாம் போய் பேசினாரு அப்படின்னு ஒரு தீர்மானம்லாம் கொண்டு வந்தாரு. அந்த காளிமுத்து இறக்கும் போது ஏன் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள்லாம் வெடி போட்டு கொண்டாடல? சரி, கேட்டா நாம் தமிழர் கட்சி அப்ப நாங்க ஆரம்பிக்கல உள்ளல ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவீங்கல்ல. சரி, வருஷம் வருஷம் அவருக்கு இறப்பு நாள் வருதுல, அந்த இறப்பு நாள் அன்னைக்குன்னு நீங்க வந்து இவர் இறந்தது நாங்க சந்தோஷமா இருக்கு, விடுதலை புலிகளை பத்தி தவறா பேசினாரு, பிரபாகரனை பத்தி தவறா பேசினாரு, அதெல்லாம் நாங்க வெடி வெடிச்சு கொண்டாடுறோம் அப்படின்னு ஏன் யாரும் செய்யல? ஏன் அப்படி செஞ்சோம்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து உன்னை நீக்கிடுவான், சீமான் வந்து உன்னை நாம் தமிழர் கட்சியிலிருந்து தூக்கி விட்டுருவாரு அப்படிங்கிற பயத்தினால அமைதியா இருக்கியா? சரி, ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? விடுதலை புலிகளை பத்தி ரொம்ப மோசமான முறையில் விமர்சனம் பண்ணிருக்காங்களா இல்லையா? அந்த ஜெயலலிதா இறந்த அன்னைக்குன்னு நீ வெடி போட்டு கொண்டாடினியா? ஏன் கொண்டாடல? ஏன் கொண்டாடலைன்னா நீ வெடி வெடிச்சு கொண்டாடினில, அந்த அதுல ஒருத்தன் போட்டிருக்கான் கமெண்ட்ல, 10,000 வாழை வெடி வச்சு நான் கொண்டாடினேன்னு. அந்த 10,000 வாழை வெடி எடுத்து உன் மேல சுத்தி கொளுத்தி விட்டுருவாங்க. அந்த பயத்தினாலதான் நீ வந்து ஜெயலலிதா இறந்தது போது வந்து கொண்டாடாம இருந்தியா? அப்ப EVKS இளங்கோவனுக்கு ஒரு நியாயம், காளிமுத்துக்கு ஒரு நியாயமா, ஜெயலலிதாவுக்கு ஒரு நியாயமா? இதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? சரி, இவ்வளவு கொண்டாடுனீங்கல்ல, உங்க தலைவர் தானே, உங்க தலைவருடைய பையன் தானே, அவரை வந்து ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ணார்ல, இனத்துக்கே துரோகம் பண்ணார்ல அப்படின்னு EVKS இளங்கோவன் சொல்றீங்கல்ல, 80% பேருடைய கருத்து அப்படித்தானே இருக்கு. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய 80% தொண்டர்களுடைய கருத்து அப்படித்தானே இருக்கு. அப்ப ஏன் உங்க தலைவன் வந்து சீமான், உங்க தலைவர் சீமான் வந்து அங்க போய் அவருக்கு வந்து இரங்கல் செய்தியை வெளியிட்டு இருக்கணும், அது மாதிரி மாலை வச்சிருக்கணும். மாலை வச்சுட்டு வெளியில வந்ததுக்கு பிறகு வந்து அன்பு தலைவர் எனக்கு வந்து ரொம்ப அன்பு நண்பர் திருமகன் ஈவேரா அவருடைய அப்பா எனக்கு அன்புக்குரியவர், காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு பெரிய இழப்பு, எதுக்கு இதெல்லாம் சொல்லணும்? அதாவது உன் கட்சியில இருக்கிற 80% பேரு EVKS இளங்கோவனுடைய இறப்பை வந்து கொண்டாடுற, EVKS இளங்கோவனை கொச்சையா பேசுற, இனத்துக்கு துரோகம் பண்ணான்னு சொல்ற, அப்படி இவ்வளவு உச்சபட்ச கோபத்துல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள்லாம் இருக்கும்போது உங்க தலைவனுக்கு தெரியலையா? உங்க தலைவன் சீமானுக்கு தெரியலையா? அப்ப நீங்க இப்படி இதுல இன்னொரு விஷயம், வினோதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவங்க வந்து காலையில இருந்து EVKS இளங்கோவன் இறப்பை வந்து கொச்சப்படுத்தி சந்தோஷம் அடைஞ்சு என்ன பண்றாங்க அப்படின்னா பதிவு போடுறாங்க. ஆனா சாயந்தரம் சீமான் போய் மாலை வச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஐயோ நம்ம மூஞ்சில சாணியை கரைச்சி ஊத்துன மாதிரி நம்ம தலைவன் பண்ணிவிட்டானே, இப்ப என்னடா செய்யறேன்னு சொல்லிட்டு பாதி பேர் சீமானையும் திட்டுறான். இது என்னடா கட்சி? இதுதான் சீமானுடைய ராணுவ கட்டுப்பாடா? இது சீமானுடைய கட்டுக்கோப்பான இயக்கமா? தலைவன் ஒரு பக்கம் போறான், தொண்டர்கள் ஒரு பக்கம் போறான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த அபுபக்கர் அப்படிங்கிற ஒரு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் என்னடா அப்படின்னு பார்த்தா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்லையே வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஆதரிச்சு ஓட்டு கேட்கும் போது, அதாவது EVKS இளங்கோவனுடைய பையன் இறந்து போயிட்டாரு, இப்ப அவ அப்பா வந்து நிக்கிறாரு, இவருக்கு வயசு கூட இருக்கு, இவர் என்னைக்குனாலும் இறந்து போயிட்டா இடைத்தேர்தல் வந்துடும், அதனால நீங்க பாத்தீங்கன்னா எங்க கட்சி வேட்பாளர் கொஞ்சம் வயசுக்காரர் அவருக்கு ஆதரவு தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கான். எந்த அளவுக்கு அவன் முன்னாடியே யோசிச்சு இவ்வளவு கேவலமா பேசியிருக்கான் அப்படிங்கிறத நீங்க பாருங்க. யாராவது ஒருத்தவன் உயிரோடு இருக்கும் போது அவன் செத்து போயிடுவான்னு யாராவது பேசுவானா? இவன் பேசியிருக்கான். அதாவது இதுக்கு நம்ம எப்படி வேணாலும் வந்து நிறைய பதில்களை சொல்லலாம். அதாவது தம்பி உங்களுக்கு வயசு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலகட்டத்துல எல்லாத்துக்கும் மாரடைப்புலாம் வருது, சரி வேணாம் இப்பெல்லாம் நம்ம பேசவே கூடாது, அதனால அந்த மாதிரி பேசல. இப்படி ஆயிரக்கணக்கான பதில்கள் வந்து அந்த தம்பிக்கு கொடுக்கலாம். இவங்க கட்சியில எல்லாருமே எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா வன்ம குடோனா இருக்கான். சீமான் உட்பட எல்லாருமே வன்ம குடோனு. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த இறப்புல வந்து நீங்க EVKS இளங்கோவனுடைய இறப்புல நம்ம நல்லா கூர்ந்து கவனிச்சு பார்த்தோம்னா ஏதோ ஒரு வகையில எங்கனையாவது ஒரு ஓரத்துல சீமானுக்கு அரசியல் நாகரிகமா என்னன்னு தெரிஞ்சிருக்கு போல. அதனாலதான் வந்து இந்த EVKS இளங்கோவனுடைய இறப்புக்கு அவரு போனாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.